எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல கொத்தமல்லி யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்டியா இருக்கக்கூடிய பச்சடி செஞ்சுக்கலாம். அதே ஊறுகாய் செஞ்சுக்கலாம். ஆறு மாசத்து வரைக்கும் இது கெடாம இருக்கும். ஸோ நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பார்த்துடுங்க. குழம்புல கருவேப்பிலை கொத்தமல்லி கண்ணில் பட்டுச்சுன்னா எடுத்து பக்கத்துல வச்சிடும். ஆனா அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இன்னொரு விஷயம், இது லஞ்ச் பாக்ஸுக்கு கூட மிக்ஸ் பண்ணி கொடுத்தமிச்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதுக்கு முன்னாடி சமையல் அறையில சில டிப்ஸ் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம சமையல் வேலையும் சீக்கிரமா முடியும், அதே விதமா வீட்டு வேலையும் சீக்கிரமா முடியும். ஸோ சில டிப்ஸோட தான் இந்த வீடியோக்கு வந்திருக்கிறேன். சில டிப்ஸும் சொல்ல போறேன். கொத்தமல்லி யூஸ் பண்ணி ரொம்ப டேஸ்டியா இருக்கக்கூடிய ஊறுகாவும் செய்ய போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்னோட சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா ப்ளீஸ் என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ யாருக்காச்சும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இங்க நான் காலி பாட்டில்ஸ் நம்ம வீட்டுக்கு வந்துனே இருக்கோம் இல்லைங்களா, sauce bottles, chilli sauce, soya sauce அந்த மாதிரி பாட்டில்ஸ்ல கொடுப்பாங்க இல்லைங்களா, அது எல்லாம் யூஸ் பண்ணிட்டு அந்த பாட்டில் எல்லாம் தூக்கி போடாம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டில் மட்டும்தான் சொல்றேன், பிளாஸ்டிக் டப்பா இருந்தா தூக்கி போட்டிடலாம். பிளாஸ்டிக் யூஸ் பண்றதுனால உடம்புக்கு நல்லது கிடையாது. இந்த மாதிரி பாட்டில்ஸ் கிடைக்கிறப்போ நம்ம டெக்கரேஷனுக்கு நிறைய இடத்துல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வீடு பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், அதே விதமா நம்மளுக்கும் ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டும் இருக்கும். அதை பார்த்த உடனே நான் இன்னைக்கு மணி பிளான்ட் கட் பண்ணி அந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஷோக்காக தான் வச்சிருக்கிறேன். அது பார்க்குறப்பெல்லாம் ஒரு மைண்ட் சேஞ்சாகவும் இருக்கும். எவ்வளோதான் ஆர்டிஃபிஷியல் ஷோ செடிங்க நம்ம வீட்டில் வாங்கி வச்சாலும் நேச்சுரல் லுக்கு கொடுக்குற நேச்சுரல் லீஃப் வச்சா அதோட லுக்கே வேற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு மணி பிளான்ட் இந்த மாதிரி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் இங்க என்ன தண்ணியில ஆரஞ்சு போட்டு இந்த மாதிரி கொதிக்க வைக்குது, இதுக்கு என்ன பைத்தியமா அப்படின்னு நினைச்சிங்க தானே? பைத்தியமெல்லாம் கிடையாது. இது வந்து இந்த டிப்பு வந்து நான் இன்ஸ்டாகிராம்ல தான் பார்த்தேன். பட் இந்த டிப்பு ஒர்க் ஆகாது போல அப்படின்னு சொல்லிட்டு செவன்டி பர்சன்ட் வரைக்கும் மைண்ட்ல இருக்கு. தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஒர்க் ஆகுமோ அப்படின்னு நினைச்சிட்டே தான் இருந்தா. ஏன் இந்த அளவுக்கு டவுட் வச்சுன்னு இருக்கணும், நம்ம ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ட்ரை பண்ணேன். எனக்கு பேசிக்கா பூஜை சாமானுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் சொன்னாங்கன்னா நான் சுத்தமா நம்பவே மாட்டேன். பூஜை சாமான் கழுவுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் ஆகும். அதுக்கு போய் இந்த டிப்பு அந்த டிப்பு யூஸ் பண்றது ரொம்ப வேஸ்ட்டுன்னு தான் நான் நினைப்பேன். அதுவும் தாண்டி இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்திடலாம், எத்தனை டிப்பு சொல்றாங்க அதுல ஒன்று செலக்ட் பண்ணி இன்னைக்கு இந்த டிப் கண்டிப்பா ட்ரை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். ஒன்றும் இல்லை, ஆரஞ்சு பீல் இருக்கும் இல்லைங்களா, அந்த பீல் வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்கிறப்பே அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். அது கூடவே அவங்க சோடா உப்பும் சேர்த்துக்கினாங்க. பட் நான் இறக்குன பிறகு சேர்த்தேன், அதனால நல்லா வரலையோ அப்படின்னு டவுட் வந்து மீதி இருக்கிற ஆரஞ்சு பீல் மறுபடியும் சேர்த்தி தண்ணி சேர்த்தி ஸ்டவ் மேல வச்சு மறுபடியும் கொதிக்க வச்சு அதுலவே நான் சோடா உப்பு போட்டு, சாரி பேக்கிங் சோடா, அதுதான் சோடா உப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது அப்படியே சொல்லிட்டேன். பேக்கிங் சோடாவும் போட்டு மறுபடியும் கொதிக்க வச்சு அந்த தண்ணியும் மறுபடியும் இதுல ஆட் பண்ணேன். பாருங்க இந்த மாதிரி நுர வந்திருக்கு. ரொம்ப பொங்கி எல்லாம் வரல, அந்த அளவுக்கு பொங்கி வந்துச்சு.
சரின்ட்டு இது கொஞ்ச நேரம் வச்சு பார்க்கலாம். அவங்க உடனே வச்சு எடுத்த உடனே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு இல்லையா, நம்மளுக்கு ஆகவே மாட்டேன்ட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டேன். பத்து நிமிஷம் விட்ட பிறகு கொஞ்சம் லைட்டா சேஞ்ச் ஆயிருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் நான் கொதிக்க வச்சிருந்தேன் இல்லைங்களா பேக்கிங் சோடா போட்டு, அந்த தண்ணி மறுபடியும் ஆட் பண்ணி மறுபடியும் கொஞ்ச நேரம் வச்சேன். ஆனாலும் ஃபுல்லா கலர் சேஞ்ச் ஆகல, கிளீனா ஆகல, கொஞ்சம் கருப்பா கருப்பாவா தான் இருந்துச்சு. ஸோ இது வேலைக்காகாது అని எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால நான் வந்து இந்த டிப் யாருமே ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த வீடியோல ஆட் பண்ணேன். நிறைய டிப்ஸ் சொல்லுவாங்க இந்த பூஜை சாமான் கழுவுறதுக்கு. பட் இது பித்தாம்பரியோடவும் இல்லை புளி, லெமன், உப்பு சேர்த்து கழுவுனாலே ஒரு பத்து நிமிஷத்துல கழுவிடலாம். அதுக்கு போய் இந்த டிப்பு அந்த டிப்பு ஃபாலோ பண்ணி அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் டைம் வேஸ்ட்டு தான் அப்படின்னு தோணிடும். ஸோ அதனால நான் எப்பவுமே ட்ரை பண்ணது கிடையாது. இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்துலாம், எப்பவுமே நினச்சின்னு தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணால் அதுவும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. நீங்க யாரும் ட்ரை பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் இனிமே வரப்போகிற டிப்ஸ் எல்லாம் என்னோட ஓன் டிப்ஸ் தான், நான் யூஸ் பண்ணி எனக்கு நல்ல ரிசல்ட் வந்த டிப்ஸு, உங்களுக்கும் யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆட் பண்ணேன். நம்ம நார்மலாக விம் லிக்விடு இல்லை இந்த மாதிரி லிக்விட்ஸ் எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம பாத்திரம் எல்லாம் கழுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி எடுக்கிறப்போ நம்ம எவ்வளோதான் ஜெல்லு மிக்ஸ் பண்ணாலும் அந்த கொஞ்சம் ஹடாவடியாக பண்ணிட்டு இருப்போம் சாமானம் கழுவுறப்போ, அந்த ஹடாவடியில் ஜெல்லு நல்லா மிக்ஸ் ஆகாது. அப்போ ஒரே வாட்டிக்கு நம்ம போட்ட லிக்விட் எல்லாமே ஸ்க்ரப் ஃபுல்லாக ஒட்டிட்டு வந்துடும். ஒரே பாத்திரத்துக்கு நிறைய லிக்விட் யூஸ் பண்ண மாதிரி ஃபீல் ஆகும். அதுக்காக நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். நமக்கு ஒன் வீக்கு தேவையான லிக்விடு காலி பாட்டிலில் சேர்த்துக்கிட்டு நான் ஆல்ரெடி இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்கிறேன். காலி பாட்டிலில் இந்த மாதிரி ஒன் வீக் தேவையான லிக்விட் சேர்த்துக்கிட்டு அதுலவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும்னா நமக்கு லிக்விட் தேவைப்படுறப்பெல்லாம் இந்த லிக்விட் டைரக்டா யூஸ் பண்ணிக்கலாம். அதே விதமா ஒரே வாட்டிக்கு லிக்விட் ஃபுல்லா வராது, கொஞ்சம் கொஞ்சமா தொட்டி பாத்திரம் ஃபுல்லா கழுவிக்கலாம், ஈவனா ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இந்த டிப்பு எனக்கு நல்லாவே யூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு தான் தோணிச்சு. ஒரே முறை எல்லா லிக்விடு வரது எனக்கு சுத்தமா பிடிக்காது, அது நிறைய நுர ஒரே வாட்டி வந்துடும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் இருக்கும். ஸோ அதனால நான் இந்த மாதிரி ட்ரை பண்றேன். லிக்விட் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டு ஒரு டம்ளர் ஃபுல்லா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா டைரக்டா எடுத்த உடனே யூஸ் பண்ணிக்கலாம். டைமும் மிச்சமாகும், அதே விதமா லிக்விடும் வேஸ்ட் ஆகாது. ஒரு வாரத்துக்கு ஜாஸ்தி மிக்ஸ் பண்ணி வைக்காதீங்க, ஏன்னா நுர நிறைய வராது அதுக்கப்புறம் ரொம்ப நாள் இருந்துச்சுன்னா. அதுக்காக மேக்சிமம் ஒன் வீக் இல்லை டென் டேஸ் வச்சுக்கோங்க போதும். அதுக்கப்புறம் மறுபடியும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும்னா அந்த மாதிரி டென் டேஸ்க்கு நம்மளுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். பாருங்க, இந்த மாதிரி தொட்டி சாமானம் கழுவுறதுனால ஈவனா லிக்விட் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இது எனக்கு பர்சனலா நல்லா யூஸ் ஆகுது அப்படின்னு நினைச்ச பிறகுதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணிட்டு நல்லா யூஸ் ஆகுதா இல்லையான்ட்டு கமெண்ட்ல வந்து சொல்லிடுங்க. அடுத்த டிப்பு பாக்குறதுக்கு முன்னாடி பூஜை சாமானம் கழுவி காமிக்கிற வித் பித்தாம்பரியோட. எதுக்குன்னா பூஜை சாமானம் பித்தாம்பரி யூஸ் பண்ணி கிளீன் பண்ணாவே நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்றதுக்கின்ட்டா கழுவி காமிச்சாவே நல்லா இருக்கும் இல்லைங்களா. அதுக்காக தான் நான் வெறும் பித்தாம்பரி பவுடர் யூஸ் பண்ணி மட்டும்தான் பூஜை சாமானம் கிளீன் பண்ணிருக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு வந்திருக்குன்னு பாருங்க.
பித்தாம்பரி பெரிய காஸ்ட்டும் கிடையாது. ஃபார்ட்டி ருபீஸ்ல ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுக்கணும்னா ஒரு மாசத்துக்கு ஃபுல்லா வரும். எனக்கு அப்படிதான், மாசத்துல ஒரு நாலு வாட்டி தானே பூஜை சாமானம் கழுவோம். அந்த நாலு வாட்டிக்கு வந்து இன்னும் ஜாஸ்தியாவே மிச்சமா இருக்கும். ஸோ பித்தாம்பரி வந்து பெரிய காஸ்ட்டும் கிடையாதுனால நம்ம அதுவே யூஸ் பண்ணிக்கலாமே. அந்த டிப்பு இந்த டிப்பு ஃபாலோ பண்ணி டைம் ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்றத என்னோட பர்சனல் ஃபீலிங்கு. உங்களுக்கு எப்படி தோணுதோ தெரியல, ஆனா எனக்கு இப்படிதான் தோணும். பீத்தாம்பரி யூஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துல சாமானம் எல்லாம் கழுவிடலாம், சாரி பூஜை சாமானம் எல்லாம் கழுவிடலாம். அஞ்சு நிமிஷத்துல இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சிடலாம். அஞ்சு நிமிஷத்துல சாமியும் கும்பிடலாம். அந்த பதினஞ்சு நிமிஷம் வேஸ்டா தான் தோணிச்சு எனக்கு இந்த டிப்பு ஃபாலோ பண்ணதுனால. அந்த மாதிரி டிப்பு ஃபாலோ பண்றதை விட இதுவே பெஸ்டான்னு தான் தோணும். பித்தாம்பரி இல்ல என்ன பண்றதுதான் சாமி அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீட்டுல புளி இருந்தே இருக்கும் எப்பவுமே. கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுல சால்ட் போட்டு தேய்ச்சி கிளீன் பண்ணோம்னா பூஜை சாமானம் இந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அதுவும் இல்லைன்னா லெமன் பிழிஞ்சிட்டு கொஞ்சம் சால்ட் போட்டு நல்லா தேய்ச்சி கிளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற பொருள் யூஸ் பண்ணி கூட நம்ம பூஜை சாமானம் வந்து கிளீன் பண்ணிக்கலாம். இதுக்கு போய் இந்த டிப்பு அந்த டிப்பு சொல்றாங்களே அப்படின்னு தான் எனக்கு தோணும். ஸோ நீங்க என்ன சொல்வீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்போ அடுத்த டிப்பு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி கனகாரியம் எல்லாம் வீட்டுல செஞ்சுனே இருப்போம் இல்லைங்களா? பால் சொம்பு வச்சுட்டு மறந்து போயிடுவோம். அது இந்த மாதிரி கரு கருன்னு ஆயிடும். இது தேய்ச்சி கழுவுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். இது நார்மலா நம்ம ஸ்க்ரப் போட்டு கழுவணும்னா ஒரு மணி நேரம் கண்டிப்பா ஆகும். அந்த அளவுக்கு நல்லா தீஞ்சிட்டு இருக்கு. இனிமே இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்றதெல்லாம் நம்மளால முடியாது. அதுக்காக தான் கேஸ்ல தீய வச்சது கேஸ்லவே நல்லா கரைக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்துல எந்த அளவுக்கு தீஞ்சிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிட்டு அதுல அது கூட விம் லிக்விடு இல்லை நீங்க யூஸ் பண்ற லிக்விடும் சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்கிறப்போ ஸ்பூனோ இல்லை கரண்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி லைட்டா அப்படி மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம தீய வச்சது எல்லாமே கருகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம்னா பாத்திரம் வந்து பாதி அளவுக்கு நல்லா கிளீனா தான் இருக்கும். இந்த மாதிரி ஆயிருக்கும். அதுக்கப்புறம் பாத்திரம் சூடா இருக்கிறப்ப கரண்டி இல்லை ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி எல்லாமே சுரண்டி எடுத்துட்டோம்னா எல்லாமே வந்துடும். ஸோ இந்த மாதிரி பண்றதுனால நம்மளுக்கு பாதி வேலை மிச்சமாகும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலா பாத்திரம் எப்படி கழுவுமோ அந்த மாதிரி ஸ்க்ரப் யூஸ் பண்ணி, ஸ்டீல் ஸ்க்ரப்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த ஸ்க்ரப் யூஸ் பண்ணி சும்மா அப்படி தேய்ச்சி விட்டோம்னா எல்லாமே நீட்டாக க்ளீன் ஆகிடும். நான் இந்த பாத்திரம் க்ளீன் பண்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் எடுத்துருக்கிறேன். இதுவே நார்மலா நம்ம தேய்ச்சி தேய்ச்சி கழுவுனோம்னா கண்டிப்பா ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் கண்டிப்பா தேவைப்பட்டு இருக்கும். அதுவும் இல்லாம என் கை நோவும் வந்திருக்கும். அந்த மாதிரி கஷ்டப்படாம இந்த மாதிரி ஈஸியா பண்ணிக்கலாம். நம்ம எப்பவுமே இந்த மாதிரி பண்ணிட்டு தானே இருப்போம். ஸோ இந்த வேலை கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் ஃப்ரை பண்றப்போ எப்பவுமே பிசு பிசுன்னு வரும், இல்லைன்னா உடஞ்சி போயிடும், எல்லாமே ஒரு மாதிரி மிக்ஸ் ஆயிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஆகாம இருக்கிறதுக்கு புளி தண்ணி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கினீங்கன்னா நம்ம வெண்டைக்காய் எப்படி வெட்டி சேர்த்திருக்கிறோமோ அதே மாதிரி தான் ஃப்ரை ஆகும். புளி தண்ணி இல்லைன்னா லெமன் கூட கொஞ்சம் பிழிஞ்சிக்கலாம். அந்த புளிப்பு தன்மைக்கு வெண்டைக்காய் வந்து மிக்ஸ் ஆகாம பிசு பிசு இல்லாம நம்ம எப்படி கட் பண்ணமோ அதே விதமா ஃப்ரை ஆகும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் கூட நல்லா இருக்கும். இவ்வளோ நேரம் டிப்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்போ வந்து கொத்தமல்லி ஊறுகாய் செஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாதீங்க, ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன், மெஷர்மெண்ட்டோட சொல்றேன். உங்களுக்கு சமையலே வராது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பா ட்ரை பண்ணலாம், ரொம்ப ஈஸியா இருக்கும். நான் வந்து கொத்தமல்லி பெரிய கட்டு ரெண்டு கட்டு எடுத்திருக்கிறேன். இது கிளீன் பண்றதுக்கே ரொம்ப பெரிய வேலை இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வேறு இருக்கிற சைடு வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதுல வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லீவ்ஸ் எல்லாம் கூட வரும் இல்லைங்களா, அது எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அழுக்கா இருக்கிறது எல்லாமே ரிமூவ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கிளீன் பண்ணோம்னா கொஞ்சம் கிளீன் பண்ற வேலையும் சீக்கிரமா முடியும். இல்லை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டே இருந்தோம்னா அதுக்கும் டைம் எடுத்துக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரூட்ஸ் பக்கம் வந்து கட் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லியில இருக்கிற எக்ஸ்ட்ரா லீவ்ஸ் ஏதாச்சும் ஆட் ஆயிடுச்சுன்னா அதுவும் ரிமூவ் பண்ணிட்டு ஏதாச்சும் பழுத்து போயிருக்கு இல்லை கெட்டு போயிருக்கு அப்படி இருக்கிற லீவ்ஸ் எல்லாம் கூட எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்துல மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, நான் எடுத்த ரெண்டு கட்டுக்கு இந்த அளவுக்கு கொத்தமல்லி வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. இது வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். கொத்தமல்லி எங்கெங்க சுத்திட்டு வருதுன்ட்டு நமக்கு தெரியாது. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா கிளீன் பண்ணிக்கணும். ஒண்ணுக்கு நாலு முறை நல்லா கிளீன் பண்ணிக்கணும். நல்லா கிளீன் பண்ணிட்டு பிறகு இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை பண்ணி விடணும். இந்த மாதிரி நல்லா தண்ணியில அலசிட்டு தண்ணி எதுவும் இல்லாத மாதிரி நல்லா ட்ரை ஆன பிறகு ஒரு கிளாத்ல போட்டு ஒரு மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரம் ஃபேன் காத்து கீழே வச்சிட்டோம்னா நல்லா ஆறிடும். தண்ணி சுத்தமா இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஆற வச்சுக்கணும். வெளியில வெயில்ல தான் வைக்கணும் அப்படின்ட்டு கிடையாது. வெயில்ல வைக்கவே தேவையில்லை. ஃபேன் கீழே வச்சோம்னாவே நல்லா ஆறிடும். இந்த மாதிரி காஞ்சிச்சுன்னா போதுமா இருக்கும். தண்ணி சுத்தமா இருக்கக்கூடாது, அவ்வளவுதான் மேட்ரு. ஸோ தண்ணி சுத்தமா இல்லாத மாதிரி நல்லா காஞ்சிச்சுன்னா அதை எடுத்து ஒரு பவுல்ல மாத்தி வச்சுக்கணும். இதுக்கு ஒரு பவுல் வந்து மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. எல்லா கொத்தமல்லியும் ஒரு பவுல் ஃபுல்லா ஆகிற மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம நமக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி ஒரு பவுல் எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, கொத்தமல்லி நம்ம எடுத்திருக்கிற கொத்தமல்லி ஃபுல்லா ஒரு பவுல் ஆகிற மாதிரி நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். உங்ககிட்ட இதே மாதிரி இன்னொரு பவுல் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா இந்த பவுல் வந்து இந்த கொத்தமல்லி இன்னொரு பிளேட்ல மாத்தி வச்சுட்டு இந்த பவுல்லவே நீங்க இன்னொரு மெஷர்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ரெண்டு பவுல் அதே மாதிரி இருக்கவே நான் வந்து வேற பவுல் யூஸ் பண்றேன். இப்போ வந்து கொத்தமல்லி ஒரு கப் எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, இதுல கால் கப் அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கணும். கரெக்டாக சொல்லணும்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி காஞ்ச மிளகாய் இருக்கும். அதுலவே கால் கப் அளவுக்கு புளியும் எடுத்துக்கணும். கையில பிடிச்சோன்னா கைப்பிடி அளவுக்கு புளி சேர்த்துக்கணும். இதுல புளிக்கொட்டை அந்த நாறு அதெல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு சூடான தண்ணியில ஊற வச்சு வச்சுக்கணும். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. சூடா நல்லா கொதிக்கிற தண்ணி மட்டும்தான் ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா சூடா இருக்கிறப்போ தண்ணி ஆட் பண்ணிட்டு புளி வந்து நல்லா ஊற வச்சு வச்சுக்கணும். இது ஊறதுக்குள்ளவே நம்ம மசாலா எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் மேல கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, பாதி ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்தி பவுடர் பண்ணி வச்சுக்கணும். ஆல்ரெடி நான் இந்த பவுடர் பண்ணி வச்சதுனால நான் இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்றது கிடையாது. ஆனா உங்க வீட்டுல இருக்காது இல்லைங்களா? நீங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, பாதி ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிட்டு நல்லா வறுத்தி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம முன்னாடியே எடுத்து வச்ச காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். காஞ்ச மிளகா உங்களுக்கு கிணத்துல போட்டப்போ ஆஃப் கப்பு மாதிரி தான் தெரியும். பட் அது கால் கப்பு தான், பார்க்கறதுக்கு அப்படி தெரியும். ரொம்ப காரமா இருந்துச்சுன்னா இன்னும் கூட கம்மி பண்ணிக்கோங்க. லிமிட்டா இருந்துச்சுன்னா கால் கப் சேர்த்திங்கன்னா கரெக்டா இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஊறுகாய் வந்து செமையா வரும். கண்டிப்பா இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. மிளகா நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்ல மாத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதே பேன்ல இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டு நம்ம முன்னாடியே ஆற வச்சு வச்சிருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். சிம்ல வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஹைல வச்சுட்டீங்கன்னா கீழே அடி பிடிச்சிடும், ஸ்மெல் தான் வரும். ஸோ அதனால சிம்ல வச்சுட்டு கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கும், நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதே விதமா இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் தேவைப்படும். தேவைப்பட்டுச்சுன்னா நடுவில் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியும் நல்லா ஃப்ரை பண்ண பிறகு இந்த மாதிரி பிளேட்ல மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்டே காமிச்சேன் இல்லைங்களா, அந்த கப்பில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். கால் கப்புன்னா இந்த கப்பில் ஒரு கப்பு. ஸோ அதனால இந்த கப்பில் காமிச்சிட்டேன் நான். அதில் புளி ஊற வச்சதுனால. அதுக்கப்புறம் அதில் கடுகு ஜீரகம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பட் அது ரொம்ப நாள் நம்ம ஊறுகாய் வச்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா, சாப்பிட்றப்போ ரொம்ப புளிப்பா மாறிடும். ஸோ அதனால நான் வந்து சேர்க்கலாம். அதுலவே கடுகு ஜீரகம் சேர்த்து நல்லா வெடிச்ச பிறகு இடிச்சு வச்ச பூண்டு, காஞ்ச மிளகா நாலு, கருவேப்பிலை கொஞ்சம், பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ண பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாளிச்சது வந்து நல்லா ஆற விடணும். அந்த எண்ணெய் நல்லா ஆறதுக்குள்ளவே நம்ம இங்க சில வேலையெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜார்ல வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற மிளகா சேர்த்துக்கணும், ஊற வச்சு வச்சிருக்கிற புளி சேர்த்துக்கணும். புளி தண்ணி சேர்க்காதீங்க, தேவைப்பட்டுச்சுன்னா புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய நிறைய தண்ணியும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமா தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் சேர்த்துக்கணும். இதுலவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். அது கூடவே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கணும். இல்லை ஒரே வாட்டி ஆட் பண்ணிக்கினாலும் நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கணும்னா நம்மளுக்கு கிரைண்ட் ஆகிறதுக்கு ஈஸியா இருக்கும். அவ்வளோதான் மேட்ரு. இல்லை ஒரே முறை சேர்த்தோம்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதுவும் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கணும். புளி தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தண்ணி சேர்க்காதீங்க. ஆனா கண்டிப்பா தேவைப்படும் தான். தேவைப்படுறப்போ புளி தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காமலே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மிக்சியை ஆஃப் பண்ணி இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கணும். பேஸ்ட் இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? இப்போ வந்து தாளிச்சது எல்லாமே நல்லா ஆறிட்டு இருக்கும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி பேஸ்ட்டும் சேர்த்துக்கிட்டு இது கூட வெந்தயம் கடுகு பவுடர் இருக்கு இல்லைங்களா, அந்த பவுடரும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்டோரேஜ் பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னா ஆறு மாசத்து வரைக்கும் இது கெடாம இருக்கும். வெளியில வச்சோம்னா ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் வரைக்கும் நல்லா தான் இருக்கும். புளி நிறையவே சேர்த்து இருக்கிறோம் இல்லைங்களா, ஸோ வெளியில வச்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், நிறைய நாள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஃப்ரிட்ஜ்ல வச்சுதான் சாப்பிடணும். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா நீங்க இது வரைக்கும் ட்ரை பண்ணலன்னா கண்டிப்பா ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் உப்பு பாருங்க, உப்பு மட்டும் கரெக்டா சேர்த்திக்கணும். உப்பு கம்மியா இருந்துச்சுன்னாலும் கெட்டு போயிடும். ஸோ உப்பு கரெக்டா இருக்கிற மாதிரி ஒரு முறை செக் பண்ணிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு கூட சேர்த்திக்கோங்க. உப்பு எவ்வளவு சேர்த்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை இல்லைங்களா. எண்ணெய் சேர்த்தோம் இல்லைங்களா, அந்த கப்புல பாதி கப் அளவுக்கு சேர்த்துக்கணும். நம்ம நார்மலா எல்லாமே கால் கப் கால் கப் சேர்த்து இருக்கிறோம் இல்லைங்களா, அந்த இதுலவும் பாதி கப்பு தான் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்ததுல பாதி கப்பு சேர்த்தோம்னா கரெக்டா இருக்கும். எனக்கு கொஞ்சம் பயம் உப்பு சேர்க்கறதுக்கே, அதனால அதுக்கப்புறம் பார்த்து சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியா தான் சேர்த்தேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ண அவ்வளோதான். கொத்தமல்லி பச்சடி, கொத்தமல்லி ஊறுகாய் எல்லாமே ஒண்ணுதான் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்றதுக்கே மறக்காதீங்க. நான் சொன்ன டிப்ஸும் நான் சொன்ன கொத்தமல்லி பச்சடியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்காச்சும் யூஸ் ஆகும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க.